மேடையில் வீற்றிருக்கும், இங்கே குழுமியிருக்கும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த வாய்ப்பினை நல்கிய ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும், குறிப்பாக காவிரி மைந்தன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும். கவிஞர் மகனாக எனக்கு ஏற்பட்ட சில சுவையான அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் வந்திருக்கிறேன். நான் கூடிய வரைக்கும் மேடை பேச்சை தவிர்ப்பேன். எனக்கு தமிழில் அதிக ஆர்வம் உண்டு. நான் எழுதுவதை அதிகம் விரும்புவேன், பேசுவதை அவ்வளவாக விரும்புவதில்லை. காரணம் என்னவென்றால், எழுதுவதில் அடித்தல் திருத்தல் சாத்தியம், பேசுவதில் அடித்தல் திருத்தல் சாத்தியமில்லை. இதனால் மேடை பேச்சை நான் வந்து சாதாரணமாகவே அவாய்ட் பண்ணிடுவேன். காவிரி மைந்தன்ட்ட கூட கேட்டேன், என்ன பேசணுன்றதை வந்து கொஞ்சம் அனுப்புங்க, நான் அதையே பார்த்து படிச்சிடுறேன் அப்படின்னு. எனக்கு ராதாலட்சுமின்னு எவ்வளவு நேரம் எடுத்துக்கலான்றதை நீங்க பக்கத்துல வந்து நில்லுங்க, அப்பயே தெரிஞ்சுப்பேன் நான். ராதாலட்சுமின்னு எனக்கு ஒரு ஸ்கூல்ல வாத்தியார் இருந்தாங்க. எனக்கு தமிழ்ல அப்பவே ஆர்வம் உண்டு. ஆனா மேடையில சாதாரணமா மேடையில ஏற்றிடுவாங்க பேச்சு போட்டின்னா அந்த பள்ளியை ரெப்ரசன்ட் பண்ணி நான் தான் போவேன். சிட்டியில் இருக்க எல்லா ஸ்கூலுக்கும் போவேன். நானும் இன்னொரு பையனும் மட்டுமே வந்து போட்டி போட்டுட்டே இருப்போம் முதல் பரிசுக்கு. ஒரு முறை ராமகிருஷ்ணால வந்து பாரதியாரை பத்தி ஒரு பேச்சு போட்டி. அந்த பேச்சு போட்டியில வந்து அவரு அந்த பையன் பேசினா, போதி மரத்து புத்தன் போய்விட்டான் என்று இருந்தோம், பாதி வழி போனவன் பாரதியாய் திரும்பி வந்தான் ஆரம்பிச்சான். அவன் ஆரம்பிச்ச உடனே எனக்கு விடவிடன்னு ஆடி போச்சு. சரி, இந்த வாட்டி தோத்துற போறோம் நம்ம, அது அவன் எழுதின கவிதை நினைச்சிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச பிறகு அவனுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ். நீதிபதி வந்து என்கிட்ட சொல்றாரு, உங்க அப்பா கவிதையை சொல்லி அவன் ஜெயிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், இந்த கவிதை வந்து கவிஞர் நேருவினுடைய மறைவுக்கு போதி மரத்து புத்தன் போய்விட்டான் என்று இருந்தோம், பாதி வழி போன அவன் பண்டிதனாய் திரும்பி வந்தான் எழுதியிருக்கிறார். அதை பண்டிதன் எடுத்துட்டு பாரதின்ட்டான் இவன். அதுல பியூட்டி என்னன்னா, பாரதிக்கும் புத்தருக்கும் சம்பந்தமே கிடையாது. புத்தர் அவ்வளவு அமைதியானவர், பாரதி அவ்வளோ வீறு கொண்டு எழுதுற கவிதைகள்லாம் எழுதினவர். அதுல இருந்து முடிவு பண்ண, சரி இனிமேல் மேடையில பேசக்கூடாதுன்னு. சிங்கப்பூரில் கவிஞருடைய மகனாக எனக்கு கிடைத்த மரியாதைகள் அதிகம். சிங்கப்பூருக்கு ஒரு முறை வந்து நான் என்னுடைய கனடால இருந்து ஒரு நண்பி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அங்க என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன், பேசினேன்.
அந்த அன்னைக்கு பேசினது அது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நான் சாதாரணமா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ல வந்து அந்த டிக்கெட் எடுத்து பாதி நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா ஏஎம்மா பிஎம்மா என்ன டெர்மினல் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பேன், தவறக்கூடாதுன்னு. என்னுடைய நண்பி என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த ஜேர்னிக்கு முந்தின நாள் வந்து நிறைய சீஸ் கீஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து எங்களுடைய குடும்பத்தாருக்கு ஒரு பெரிய விருந்து வச்சாங்க. அந்த விருந்துல பயங்கர பிஸி. அடுத்த நாள் காலையில அடுத்த நாள் மத்தியானம் 12 மணிக்கு எடுத்து டிக்கெட்டை பாக்குறேன், காலைல 10 மணிக்கு ஃபிளைட்டு போயிருச்சு. எனக்கும் அந்த என்னுடைய நண்பி கனடால இருந்து வந்திருந்த நண்பிக்கு வெள்ளைக்காரி, அவங்க வெள்ளைக்காரம்மா மன்னிக்கணும். சரின்னு நாங்க என்ன பண்ணிட்டோம், இதுக்கு போயிட்டு, ஏன்னா அன்னைக்கு சாயந்தரம் தான் ஃபங்க்ஷன், அதனால ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு புதுசா டிக்கெட் எடுத்துட்டு இதுக்கு போயிட்டோம். சிங்கப்பூர் போயாச்சு. மேடையில் ஃபங்க்ஷன் முடிஞ்சது. அந்த ஃபங்க்ஷனை வந்து ரெக்கார்ட் பண்ணி அன்னைக்கு டிவியில போட்டிருக்காங்க போட்டிருக்கு. அடுத்த நாள் காலையில் எங்களுக்கு ரிட்டர்ன் ஃப்ளைட்டுக்கு நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு போறோம். ரிட்டர்ன் ஃப்ளைட்டு புக் பண்ணிட்டோம். ரிட்டர்ன் ஃப்ளைட் எடுத்துட்டு போனா அவங்க வந்து ரிட்டர்ன் ஃப்ளைட்டும் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிடுமா, இதுதான் ஏர்லைன்ஸுடைய ரூல். ஆன்வர்ட் ஜேர்னி வந்து நீங்க போகலைன்னா திரும்பி வர்ற ஜேர்னியும் கேன்சல் ஆயிடுமா. நான் சொன்னேன், என்ன பைத்தியகாரத்தனமா இருக்கு, வேற எதையாவது பிடிச்சி வந்திருப்பானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல சார், இப்ப என்ன பண்றதுன்னு கேட்ட உடனே, நீங்க சிட்டியில இருக்க, சிங்கப்பூர் சிட்டியில இருக்கிற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல தான் புக் பண்ணிருந்தோம், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினுடைய இதுக்கு போய் பேசுங்க அப்படின்னாங்க. இதுல என்ன பியூட்டின்னா, 15,000 ரூபாய்க்கு நான் டிக்கெட்டை வாங்கி அந்த டிக்கெட் போல பாருங்க, அது போகாததுக்கு 1500 ரூபாய் என்கிட்ட கேட்கறான் அவன். நீ போகாததுக்கு பணத்தை கொடுக்கணுங்கிறான், ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீன்னு. போடான்னு சொல்லிட்டு சிட்டிக்கு போயிட்டோம். சிட்டியில போய் அங்க உட்காந்துருக்கிறோம். நானு அங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு நண்பர், இந்த லேடி, இவங்க 3 பேரும் உட்காந்துருக்கிறோம். உட்காந்து பேசிட்டே இருந்தோம். இந்த வெள்ளைக்காரம்மா சொன்னாங்க, நான் போய் பேசுறேன், ஏன்னா வெள்ளைக்காரன்னா கொஞ்சம் பயந்து கொடுப்பாங்க, அதனால நான் போய் பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க போய் உட்காந்து பேசுறாங்க. அவன் இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த லேடி, சிங்கப்பூர், இது Sri Lankan Airlines lady, front office lady. அப்புறம் நான் போய், நானும் என்னுடைய நண்பனும் போய் உட்காந்தோம். என் நண்பனும் தமிழன். போய் உட்காந்த உடனே அவன் சொன்னான், உங்க அப்பா பேர் சொல்லு சொல்லுன்னா. அப்படியே இடிச்சு உங்க அப்பா பேரை சொல்லு சொல்லுன்னா. நான் உடனே அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியுமா தெரியாதான்னு தெரியலன்னொடனே அந்த அம்மா வந்து, வெயிட், your Kannadasan Sun அப்படின்னு என் பாஸ்போர்ட்டை பார்த்துச்சு. Your Kannadasan Sun அப்படின்ச்சு. Yes, I saw you yesterday இந்த டிவி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டுச்சு. உள்ள இருந்து ஒரு 15 பேர் எல்லாம் இலங்கை தமிழர்கள் வந்து உக்காந்துட்டாங்க. உட்காந்து ஒரு 2 மணி நேரம் கவிஞரை பத்தி பேச்சு முடிஞ்ச பிறகு எங்களை பிஸ்னஸ் கிளாஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 75,000 ரூபா அந்த டிக்கெட்டே. பிஸ்னஸ் கிளாஸ்ல வெள்ளியில வந்து ஃபோர்க்கு, வெள்ளி ஸ்பூனு, தட்டு, ஷாம்பெயின் என்னென்னமோ அப்படியே கொண்டாடிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அனுபவங்கள் வந்து கண்ணதாசன் மகனா எனக்கு ஏற்பட்டிருக்கு. வாலி அவர்கள் வந்து அதான் மற்றவர்கள் பார்வையில் கண்ணதாசன் அப்படிங்கிறது வந்து நான் அடிக்கடி நினைச்சு பார்ப்பேன். கவிக்கோ அவர்கள் எவ்வளோ அருமையா கண்ணதாசனை வந்து ரசிச்சிருக்காருன்னு. அவர் சொல்வாரு, அவன் திருவோடுகளில் தங்க காசுகளை வீசியவன். சினிமாவை திருவோடுங்கிற பிச்சைக்காரனுடைய ஒரு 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 லெவல்ல இருக்கிற ஒரு ஆர்ட் ஃபார்ம். அதுக்கு தங்க காசு வீசி, சும்மா காசு வீசியிருந்தாலே போதும், அவன் வந்து கவிதை நயத்துடன் இலக்கிய நயத்துடன் கவிதைகள் பாடினான் அப்படின்னு. அதுல இவர் வாலி வந்து ரொம்ப ரசிப்பார். வாலி ரசிக்கிற விதமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஒரு நாள் எங்க அண்ணனை பார்த்துருக்கிறாரு ஏதோ ஒரு மீட்டிங்ல. அடே நீ எத்தனாவது பையன்டான்னு கேட்டிருக்கிறாரு. நான் பார்வதி அம்மாவுக்கு மூணாவது பையன் அப்படின்னு உடனே, சரி பார்வதி அம்மாவுக்கு முதல்ல காந்தி, அப்புறம் கமால் அப்படின்னு சொல்லிட்டு 7 பேர். அப்புறம் பொன்னம்மா அம்மாவுக்கு சுப்பு, அவங்க 7 பேர். மொத்தம் 14 பேர். இதுக்கு நடுவில் உங்க அப்பாவுக்கு பாட்டு எழுதுறதுக்கு நேரம் கிடைச்சிருக்கா? அப்படி ரசிப்பார் வாலி, அப்படி ரசிப்பாரு. இந்த நிகழ்ச்சி வந்து அண்ணா சென்டினரி ஆடிட்டோரியம் நடக்கிறதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப புதுமையான அனுபவமா இருக்கு, நல்ல அனுபவமா இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கவிஞர் வனவாசத்துல வந்து சென்னைக்கு வந்த புதுசுல வந்து பாட்டு எழுதுறதுக்கு சான்ஸ் தேடிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு ஒரு கல்யாண மண்டபம் பக்கமா போறாரு. கல்யாண மண்டபத்துல பயங்கர கூட்டம். என்னடா கூட்டம்னு கேட்குறாரு. கேட்டு சின்ன பையன் தான், அப்பா வந்து 18 வயசு இருக்கும், அப்ப 18-19 வயசு இருக்கும். என்ன கூட்டம்னு கேட்டால் அண்ணா பேசுறாருன்னு. அப்படியே அண்ணா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் உட்கார்றாரு. அவர் சொல்றாரு, அந்த ஒரு பேச்சிலே நான் அவருடைய தாசன் ஆயிட்டேன். அவ்வளோ அருமையா பேசினாரு. அண்ணாவும் வயசு கம்மி அப்ப. அதுக்கப்புறம் இயக்கத்தை விட்டு கவிஞர் வெளியில வந்த பிறகு அண்ணாக்கு ரொம்ப வருத்தம், கவிஞர் விட்டுட்டு வந்துட்டாருன்னு. ஒரு பொதுக்கூட்டம் மீட்டிங் முடிஞ்சிட்டு அண்ணா வந்து கார்ல தன்னுடைய தோழர்களோட போயிட்டு இருக்காரு. ஒரு இரவு ஏதோ கிராமத்து பக்கத்துல போயிட்டு இருக்கு, ரேடியோ பாடுது. அந்த ரேடியோவில் ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே பாட்டு பாடுது. அதுல அந்த வரி வருது, இப்ப நினைக்கும் போதே எனக்கு புல்லரிக்குது. ஆசை எனும் மேடையிலே ஆடி வரும் வாழ்விலே யார் மனதில் யார் இருப்பார் யார் அறிவார் உலகிலே.
அந்த வரியை கேட்டுட்டு அண்ணா சொன்னாராம், எப்படிப்பட்ட ஒரு கவிஞனை இந்த இயக்கம் இழந்துருச்சு அப்படின்னு சொன்னாராம். மதுரை GS மணின்னு ஒரு பெரிய இசை ஜாம்பவான் இருக்கார். அவர் வந்து சாருலதா மணியினுடைய அப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு. சாருலதா மணி. அவர் வந்து சாதாரணமாக வந்து திரை இசை பாடல்களில் கர்நாடக சங்கீதம்னு நிகழ்ச்சிகள் நடத்துவார், ரொம்ப பிரமாதமாக நடத்துவார். சில காலம் அப்பாவோட சொல்ல சொல்ல எழுதியதுல அவரு பங்கு வகிச்சிருக்கார். ஒரு 4 வருஷம் 5 வருஷம் அவர் எழுதினார். அவர் வந்து சொன்ன ஒரு மீட்டிங்ல அவரை பார்த்தேன். அவர் எங்கிட்ட சொல்றாரு, MS Viswanathan, sorry மன்னிக்கணும், MS Viswanathan அசிஸ்டண்டா இருந்தார். அப்பாவுக்கும் வந்து எழுதுவாராம். அப்ப அப்பா சொல்லுவாராம், டே மணி என்ன பண்ற? ஒன்றும் இல்லைன்னு. சரிவா பாண்டிச்சேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி முன்னாடி டிரைவரு மணி உட்காந்து போறான், பின்னாடி அப்பா காலை நீட்டி உட்காந்துட்டு, மணி ஏதோ பாடுறா அப்படின்னு வரான். மணி பாடிட்டே வருவாராம். ஸோ இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப சொல்றாரு, நான் உங்க அப்பாவுக்கு பாட்டு எழுதுனேன் கொஞ்ச நாள். அப்போ வந்து என்னுடைய பையில 4 பேனா பென்சில் வச்சிருப்பேன். 2 பக்கமும் ஊசி ஊசி இது சீவி ஊக்க சீவி. என்ன காரணம்னா உங்க அப்பா சொல்ற ஸ்பீடுக்கு ஊக்கு உடஞ்சிருச்சுன்னா சீவெல்லாம் முடியாது. அதனால 4 பென்சில் 2 பக்கமும் சீவி வச்சிருப்பேன். அப்ப ஸ்ரீதர் சொல்றாராம், இயக்குனர் ஸ்ரீதர் சொல்றாராம், ரெண்டே வரியில காதலை சொல்லணும், ரெண்டே வரியில அப்படிங்கிறாராம். சரி எழுதிக்கடான்னு சொல்லிட்டு சொன்னாராம். வந்து என்ன ஒரு நிமிஷம் எழுதியிருக்கிற அந்த பாட்டை. முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம் அப்படின்னு முதல் 2 வரியை சொன்னாராம் ஸ்ரீதர். சாரி அப்பா சொன்னாராம். அப்பா மணி வந்து ஸ்ரீதரனுடைய முகத்தை பார்க்குறாராம், இயக்குனர் ஸ்ரீதரனுடைய முகத்தை. ஸ்ரீதர் வந்து he wears his heart on his shoulders. அவர் முகத்தில் உடனே தெரியும் அவருக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. அவருக்கு பிடிக்கல. ஸோ கம்முன்றது. சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை. நான் அடுத்த 2 வரி. இவர் மணி பைய பேடு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அப்படியே விழுந்தார். ஐயா உங்களுக்கு எழுதுறதுக்கு என் ஜென்ம சாபல்யம் தீர்ந்தது உங்களுக்கு எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தாராம். ஸோ இப்படிப்பட்ட வந்து இது வாழ்த்துரை, அதனால நான் I am supposed to be வாழ்த்தணும் எல்லாரையும். இந்த அற்புதமான கவிதை பாடி இங்கிருந்து சென்றுவிட்ட ஐயா கவிதை பித்தன் அவருடைய கவிதையை கேட்டு புல்லரிச்சது. அண்ணன் எஸ்பி முத்துராமன் அவர்கள், அவரை பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு புத்துணர்வு ஏற்படுது. என் வயசுல வந்து எனக்கு புத்துணர்வு கொடுக்குற அண்ணன் இங்க வந்திருக்காரு. அதுவும் இன்னைக்கு மட்டும் இல்லை, நேற்று சாயந்தரமும் பார்த்தேன் ஃபங்க்ஷன்ல, இன்னைக்கும் பார்க்குறேன். அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும், இங்கே வந்து கவிஞரின் நினைவை பகிர்ந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த எல்லோருக்கும், தனித்தனியாக பேர் சொல்லல, மன்னிச்சுக்கங்க. நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய காவிரி மைந்தன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்கி இங்கிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.